நீங்கள் கேட்கவிருப்பது Velai. எழுதியவர் சிவசங்கரி. ஒலி வடிவில் வழங்குபவர் Jayageetha. சுகுணா கண் விழிக்கும்போது மணி ஆறரை என்றது. ஒருவித அவசரத்துடன் எழுந்து உட்கார்ந்தவளுக்கு ஒரு பக்கமாய் தலை வலிப்பது புரிந்தது. ராத்திரி ஒரு மணி வரையில் கண் விழித்து படித்தது காரணமா? அவளிடம் உள்ள கெட்ட பழக்கம் இது என்று கூட சொல்லலாம். ஒரு நாவலை கையில் எடுத்துவிட்டால் அதை முடித்துவிட்டுதான் கீழே வைப்பாள். அப்படி ஒரு ஸ்வபாவம். ஷு, இப்படி மண்டையை குடைந்தால் எந்த வேலையை ஒழுங்காகச் செய்ய முடியும்? கட்டிலை விட்டு இறங்கி பிரஷுடன் பாத்ரூமை நோக்கி நடந்தபோது மாமியார் சம்பூர்ணம் குளித்துவிட்டு சமையல் வேலையில் மும்முரமாய் ஈடுபட்டிருப்பது புரிந்தது. பல் தேய்த்து முகங்கழுவின பின் சமையல் கட்டில் நுழைந்தாள். நேத்து ஆனாலும் வெயில் அதிகம். பஸ்ஸுல இடிபட்டு அல்லாடிக்கிட்டு போனதுல ராத்திரியிலேந்து தாங்க முடியாம தலைவலி. முனகிக் கொண்டே மாமியார் காய்ச்சி வைத்திருந்த பாலில் தனக்கு காஃபி கலந்து கொண்டவள் அவரிடமிருந்து பதில் ஏதும் வராததால் தொடர்ந்து பேசினாள். மாத்திரை போட்டுக்கிட்டும் வலி குறையல. தைலம் தடவிக்கிட்டு படுக்க கொள்ளாம ரொம்ப நேரம் அவஸ்தைப்பட்டேனா இப்ப காலையில எழுந்திருக்க முடியாதபடி அசதி ஆள அமுக்குது. ராத்திரி விடிய விடிய எரிந்த விளக்கை மாமியார் கவனித்திருந்தாலும் அரைக்கதவு சாற்றியிருந்ததால் தான் படித்துக் கொண்டிருந்ததை அவர் அறிந்திருக்க முடியாது என்ற நம்பிக்கை சுகுணாவுக்கு. காஃபி டம்ளரை கழுவி கவிழ்த்தாள். என்ன சமையலத்த? நான் வேணா காய் நறுக்கி தரவா? குளிக்காமல் எதையும் தொட மாமியார் அனுமதிக்க மாட்டார்.
Sample complete. Ready to continue?